ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதன்ன மம. ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், எல்லாம் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். பங்களாதேஷ், மேற்கு வங்கம், யூரோப், எல்லா இடங்களிலிருந்தும் நம்ம மனசை கலக்கக்கூடிய பல செய்திகள் வந்துட்டுருக்கு. அந்த புயலில் மற்றொரு செய்தி, அது அதிகமாக வெளிச்சத்துக்கு வராமல் அமுங்கி போச்சு. நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு, 6 பேருக்கு ஆயுள் தண்டனை. 2024 தீர்ப்பு, 6 பேருக்கு ஆயுள் தண்டனை. பத்திரிகையில் நீங்கள் மதத்தெல்லாம் குறிப்பிடக்கூடாது, இது வெறும் ஒரு சட்ட ரீதியான விஷயம், அதனால் யாருக்கு குற்றம் இழைக்கப்பட்டது, யாருக்கு தீர்ப்பு கடும் தண்டனை வழங்கப்பட்டது, அதை சொல்லக்கூடாது, பேரை கூட சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு மரபு. சிஷ்டி என்ற நபருக்கும் அவரோட சேர்ந்து 5 அமைதி மார்க்கம் அது சார்ந்தவங்க. கேஸ் எத்தனை வருஷமாக நடக்கிறது? 1992 வந்த கேஸ். 1992 ஆரம்பித்த கேஸு 30 வருஷத்துக்கு பிறகு நேற்று சுப்ரீம் கோர்ட்டில் ஆயுள் தண்டனை அப்படின்னு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த சிஷ்டி அப்படின்னு பேரை கேட்ட உடனே நமக்கு ஞாபகம் வருது, அஜ்மீர் அப்படின்னு ராஜஸ்தானில் இருக்கிற ஊர். அந்த ஊரில் ஒரு தர்கா, தர்கா மசார் அப்படின்னா இதெல்லாம் வந்து யாரோ ஒரு துலுக்கனுடைய பணத்தை புதைச்சு அங்கே மேலே கட்டி அந்த இடம் மசூதி இல்லை, தொழுகை நடக்காது, ஆனால் அவர்களுடைய இடம் அது. அங்கே மெதுவாக ஹிந்துக்களும் போக தொடங்குறாங்க, பெரிய பணம் வருது, திருப்பதிக்கு அளவுக்கு கூட்டம் போகுது. அந்த அஜ்மீர், இந்த தர்கா யாருடையது? மொயினுத்தீன் சிஷ்டி. நேற்று ஆயுள் தண்டனை கிடைத்திருப்பது அந்த சிஷ்டி குடும்பத்துடைய ஒரு ஆளுக்கு. இந்த தர்காவில் இருக்கிற பணம் மொயினுத்தீன்.
நாம் கண்ணை மூடிட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று அப்படியே பின்னால் ஆட்டு மந்த மாதிரி நாம் போகிறோம். சினிமா நடிகர்கள் அதை ஊக்குவிக்கிறாங்க. அந்த இடத்துடைய மகிமையை அவர்களுடைய சினிமாக்களில் காட்டுறாங்க. டிவி சேனல்கள் அதை பெருசுப்படுத்துது. பத்திரிகைகள் அதை க்ளோரிஃபை செய்கிறாங்க. நாம் உடனே இதெல்லாம் இவங்களை ரியல் எஸ்டேட்காரங்க அதெல்லாம் பெருசுப்படுத்துகிறாங்க. நாம் எல்லாம் சேர்ந்து உடனே அங்கே கூட்டமாக போக தொடங்குறோம். நிறைய இடங்கள் இருக்குது. இங்கே நாகூர் இருக்குது, சாய்பாபா ஷிரடியில். நிர்வாகம் துலுக்கர்கள் கையில் இருக்குது. அங்கே போடுற பணம் எல்லாம் அவனுக்கு போகுது. அரசாங்கம் இந்து கோயில்களெல்லாம் வைத்திருக்கு. ஆனால் ஷிரடி சாய்பாபா கோவிலையோ இந்த அஜ்மீர் தர்காவையோ அரசாங்கம் எடுத்துக்கல. அங்கே இருக்கிற பணமெல்லாம் துலுக்க சமுதாயத்துக்கு போகுது. அவங்க கையில் நிர்வாகம். இப்போ இந்த ஆயுள் தண்டனை சுப்ரீம் கோர்ட் ஏன் கொடுத்துருக்கு? 1992 இந்த FIR வந்தது. முதல்ல இந்த கேஸு ரெஜிஸ்டர் ஆனது. என்ன கேஸ் அது? 250க்கு மேலே குழந்தைகள், பள்ளிக்கூட பெண்கள், கல்லூரி பெண்கள் கேங் ரேப் நடந்த கேஸ். ஒரு பெண், ஹிந்து பெண், அவளுக்கு அரசியல்வாதி ஆகணும்னு ஆசை, பெரிய ஆளாகணும்னு ஆசை. எப்படி அந்த மத்ஸ்யகந்தா ஒரே ஒரு பெண்ணுடைய பேராசையினால மகாபாரதம் நடந்து லட்சக்கணக்கான பேர் இறந்தார்களோ, இந்த பெண்ணுடைய பேராசை, அவ 12வது வகுப்பு படிக்கிற பெண், பெரிய இடத்து பெண், அவளுக்கு காங்கிரஸில் சேர்ந்து பெரிய நபர் ஆகணும். அவர்களோட தெரிந்தவங்க ஒரு 2 பேரை அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அதில் ஒருவன் இந்த சிஷ்டி, நஃபீஸ் சிஷ்டி, இந்த தர்கா யார் பேரில் இருக்கோ மொயினுத்தீன் சிஷ்டி, அந்த குடும்பத்தை சார்ந்தவன், அவனுடைய வாரிசு. இன்னொரு அமைதி மதத்தினர். 2 பேருக்கு அறிமுகமாகிறது. இவளோட அவங்க பழகி அவளுக்கு ஆசையை பேரை தூண்டி விட்டு காரில் அழைச்சிட்டு போய் உதவிகள் செய்து நம்பிக்கையை பெற்று ஒரு காட்டேஜுக்கு அழைச்சின்னு போய் அங்கே அவளை கற்பழித்து மானபங்கப்படுத்தி நிர்வாணமாக படங்கள் எடுத்து அதை வைத்து பயமுறுத்தி இப்படி அது தொடர்றது. அந்த பெண் அவளுடைய காங்கிரஸ் ஆசை பூர்த்தியானதாக தெரியாது.
ஆனால் அவள் மூலமாக மற்ற பெண்கள் எல்லாம் பெரிய, அங்கே பக்கத்தில் ஒரு கல்லூரி இருக்குது, மிகப்பெரிய வீட்டு IPS IAS அதிகாரிகள் குடும்பத்து பெண்கள் எல்லாம் படிக்கிற கல்லூரி. அந்த கல்லூரியோடைய பெண்களை ஒவ்வொருத்தராக அழைச்சிட்டு வருது. பள்ளிக்கூட 11வது 12வது படிக்கிற குழந்தைகள். இப்படி இந்த தொடருது. 250 கிட்டத்தட்ட. இவர்கள் எல்லாருமே இதே வழிமுறை நடக்கிறது. நிர்வாணமான படம் வைத்து மிரட்டுவது. அதுக்கு பிறகு இவங்க எல்லோருமே அவர்களை அந்த பெண் மேலே அராஜகம் செய்வது. இந்த கதை தொடர்றது. யாரும் பேசாமல் இருக்கிறாங்க, யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. ஒரு பெண் போலீஸ்க்கு போய் அறிமுகம் செய்யும்போது போலீஸ் நிலையத்தில் அது அவளுக்கு எதிரான விஷயம் நடக்கிறதுனால அந்த பெண் ஓடி போயிடுற வேற ஊருக்கு. ஆனால் பிடிபடுறது. இந்த கேஸ் வெளியில் வருது. எப்படின்னு சொன்னால், ஒரு இந்த ஃபோட்டோ எடுக்கக்கூடிய ஃபோட்டோவை வாஷ் பண்ண, அந்த படங்களை வாஷ் பண்ண ஒரு ஃபோட்டோ ஸ்டூடியோவுக்கு போகிறாங்க. அந்த ஃபோட்டோ ஸ்டூடியோ வாஷ் பண்ணுற ஆள் இந்த படங்கள், நிர்வாண படங்களை பார்த்து அதை லீக் பண்ணுறான். அது மெதுவாக வெளியில் வருது, சில நபர்கள் கையில் போகுது. அதில் ஒருவர் குப்தா, சந்தோஷ் குப்தா, இவர் ஒரு பத்திரிகைக்காரர். அந்த சமயத்தில் 92ல் அஜ்மீரில் ஒரு பத்திரிகை, ஒரே ஒரு பத்திரிகை தான், தைனிக் நவஜ்யோதி அப்படின்னு ஒரு பத்திரிகை, ஹிந்தி பத்திரிகை. அந்த பத்திரிகையில் கிரைம் ரிப்போர்ட்டர் 92ல் ஒரு 25-24 வயசு இளைஞன். இந்த படங்கள் அவர் கையில் வருது. ஆசிரியர் சௌத்ரிங்கிற ஆசிரியரோட பேசுகிறாரு. அவங்க யோஜனை பண்ணுறாங்க, இதை வெளியிடலாமா? போலீஸ் ஸ்டேஷனில் டிஐஜி அவர்கள்ட்டெல்லாம் போகும்போது இந்த யார் பாதிக்கப்பட்ட பெண்கள் யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்காததுனால FIR இதுவை எப்படி லாட்ஜ் பண்ணுவது? ஏன்னா அந்த பெண்கள் பயந்துருக்காங்க, அவ யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணலை. அந்த நிலையில் FIR எப்படி லாட்ஜ் பண்ணுவது என்ற ஒரு நிலை வரும்போது அங்கே இருக்கிற ஹிந்து அமைப்புகள், விஸ்வ இந்து பரிஷத் அவர்கள்லாம் சேர்ந்து அரசாங்கத்து மேலே ப்ரெஷர் போட்டு அங்கே இருக்கிற நகராட்சியுடைய தலைவர் மூலமாக இந்த விஷயம் வெளியில் வர தொடங்கிய உடனே இவங்க கொஞ்சம் உஷாராகிறாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி FIR நடக்கிறது.
விக்டிம் இல்லாமல் போக்சோ சட்டத்தில், அந்த சமயம் போக்சோ இருந்ததா தெரியாது, ஆனால் அது மாதிரி ஒரு சட்டத்தில் கேஸ் நடக்க தொடங்குறது. அந்த கேஸ் நடந்து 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 அதில் பல பெண்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, பல பெண்கள் ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்க. 30 வருஷம் கழித்து நேற்று அவர்களுக்கு ஆயுள் தண்டனை கிடைத்திருக்கு. 6 பேர். அந்த சிஷ்டி குடும்பத்தை சார்ந்தவன், அந்த தர்காவுடைய, இந்த தர்காவில் எந்த கடவுள் உள்ள மொயினுத்தீன் சிஷ்டி புதைச்சிருக்கிறானோ அந்த படத்தை, அந்த குடும்பத்தை சார்ந்தவன், அவனோட 5 பேர். நேற்று 2 நாள் முன்னால் அதுக்கு அந்த தீர்ப்பு வந்திருக்கு. 32 வருஷங்கள் கழித்து ஆயுள் தண்டனை. இது நம்ம தேசத்தில் சுப்ரீம் கோர்ட்டு அதனுடைய நிலையை ஒரு வகையில் இது வெளிப்படுத்துது. இந்த மொயினுத்தீன் சிஷ்டி யாரு? அஜ்மீர் தர்காவுக்கு நம்ம தேசத்துடைய பிரதம மந்திரியிலேருந்து எடுத்து ஒவ்வொரு வருஷமும் தங்கமும் வைரமும் மாணிக்கமும் பதிக்கப்பட்ட சாதர், சாதர்னா பெரிய ஜமக்காலம், அங்கே போய் போர்த்துவாங்க. அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் ஹவுஸ்லேருந்து போகும், பிரசிடென்ட்டுக்கிட்டேருந்து போகும். இப்போ போன 10 வருஷமாக தான் பிரசிடென்ட்டு போடுறதில்ல, சாதர் அனுப்புறதில்ல. பிரதமர் மூலமாக போகிறதான்னு தெரியல. அந்த சாதர் அனுப்புவாங்க. நம்ம ஊரில் சந்தனக்கூடுன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி சாதர் அனுப்புவான். இந்த 92ல் கேஸ் ஆரம்பித்த பிறகு ஒரு ட்ரெண்ட் ஆரம்பிக்குது. சினிமா ஹீரோக்கள் தன்னுடைய சினிமா படத்தை ஆரம்பிக்கும் போது அல்ல சினிமாலே ஒரு சீனு போட்டு தர்காவுக்கு போகிற மாதிரி, தலையில் அந்த சாதரை மடித்து வச்சுட்டு போகிற மாதிரி துலுக்க ஹீரோக்கள் ஷாருக் கானு மற்ற கானெல்லாம் செய்வாங்க. துலுக்களும் போனாங்க. ஆனால் ஹிந்து ஹீரோக்களும், கோவிந்தாங்கிற ஹீரோ காங்கிரஸ் எம்பியாக இருந்தார், அமிதாப் பச்சன் ராஜீவ்காந்திக்கு நண்பராக இருந்தவர், இப்படி பிரபலமான ஹீரோக்கள் எல்லாம் இந்த இடத்த குளோரிஃபை செய்ய தொடங்கினாங்க தொடர்ந்து. இது ஒரு பக்கம். மற்றொரு பக்கம் ஹிந்து பயங்கரவாதம் அப்படிங்கிற வார்த்தையை விட்டு முஸ்லீம் பயங்கரவாதம்னு பேசுகிற தைரியம் கிடையாது, இஸ்லாமிக் பயங்கரவாதம்னு பேச மாட்டோம், சில வகுப்பினர் கலவரம் செய்தார்கள் அப்படின்னு தான் பத்திரிகையில் செய்தி வரும். கலெக்டர் இந்த மாதிரி விவரம் கொடுப்பார், இதெல்லாம் எழுதக்கூடாது இந்த வார்த்தைகளை, மற்ற மாவட்டத்தில் நடக்கிற கலவரத்தை இங்கே எழுதக்கூடாது, அப்படியெல்லாம் பல கண்டிஷன் போட்டு ஒரு பக்கம் அப்படி, இந்த பக்கம் ஹிந்து பயங்கரவாதம்னு பிரதமரே அங்கே பாராளுமன்றத்தில் மன்மோகன் சிங் அப்படி பேசி ஹிந்து பயங்கரவாதம், கர்னல் புரோஹித்து, பிரக்ஞா டாக்கூர், இதெல்லாம் நடக்கிறது. ஒரு பக்கம் சினிமா ஹீரோக்கள் எல்லாம் சேர்ந்து அந்த இடத்த பிரபலமாக்குற பெரிய முயற்சி. இன்றைக்கு லட்சக்கணக்கான கூட்டம் வருது, கோடிக்கணக்கான பணம் அங்கே வருது. அந்த தர்காவில் இருக்கிற அந்த பிணம் மொயினுத்தீன் சிஷ்டி, அவன் யாரு? தெய்வீகமான யாரோ சாது புருஷனா? துர்க்கியிலேருந்து அந்த கோரி முகமது காலத்தில் துர்க்கியிலேருந்து வந்த ஒரு படை, அதுக்கு துணையாக நின்னவன். அஜ்மீர்ங்கிற நகரத்தில் பல கோவில்கள் இருப்பதை பார்த்து இதெல்லாம் ஒழிப்பதே என்னுடைய லட்சியம்னு சொல்லி இறங்கியவன். கோவில் வாசலில் ராஜாக்கள், ராஜ சபையினர் போகக்கூடிய கோவில் வாசலில் போய் பசுவை வெட்டி ரத்தத்தை அங்கெல்லாம் சிந்தி அப்படி கோவில்களெல்லாம் ஒவ்வொரு கோவிலாக அழித்தவன். அங்கே இருக்கிற தீர்த்தம், குளம், கோவிலில் இருக்கிற குளத்தை மாசுபடுத்தி அதை வரள வைத்தவன். ஹிந்து ராஜாவுடைய பெண்களை கடத்தி கொண்டு போய் அதை இந்த சிஷ்டி அனுபவித்த அந்த பெண்களை அவளை துலுக்கனா மாற்றி, ஒரு பெண்ணுடைய பேர் மட்டும் வரலாற்றில் வந்திருக்கு. அவளுடைய பேர் பிபி என்னது ஒமத்துல்லா, பிபி ஒமத்துல்லா அப்படி ஏதோ பேர். அந்த பெண்ணை துலுக்க மாற்றி கல்யாணம் பண்ணிட்டு வம்சத்தை வளர்த்து இந்த மாதிரி கொடூரமான ஒரு உதாரணம். கோயில்களை அழித்தவன், பெண்களை அழித்தவன், ஜிஹாது தான் என்னுடைய நோக்கம் அப்படின்னு பகிரங்கமாக சொன்னவன். இதெல்லாம் நான் சொல்லலை, அங்கே வந்து பத்திரிகை விக்கிபீடியாவில் நீங்கள் போங்க, இதெல்லாம் விவரங்கள் இருக்குது. AM Khan அப்படிங்கிற ஒரு வரலாற்று ஆசிரியர் புஸ்தகத்தில் இதெல்லாம் எழுதியிருக்காரு அந்த சிஷ்டியை பற்றி. ஆனால் அந்த சிஷ்டியை வந்து நம்ம தர்கா வைத்து கும்பிட்டு இல்லை ஹிந்துக்களும் அதில் போய் கண்ணை மூடிட்டு பாருங்களேன். அந்த கோவாவில் செயின்ட் சேவியர்னு ஒரு ஆள், செயின்ட்டுன்னு சொல்ல கூசுது, அவன் வந்து ஆயிரக்கணக்கான இந்துக்களை உயிரோடு எரித்தான், கூட்டம் கூட்டமாக எரித்தான். அந்த இந்துக்கள் எல்லாம் அங்கிருந்து ஓடிப்போன இந்துக்கள் தான் இங்கே மலபாரில், கொங்கனில், கொச்சின் வரைக்கும் அந்த கொங்கணிகள் கர்நாடகாவில் குடகு மலையில் அங்கே போய் வாழ்ந்தாங்க. மற்ற அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஒன்று கிறிஸ்துவராக மாறிட்டா அல்லது எரிக்கப்பட்டாங்க. அந்த சேவியருடைய பிணத்தை இன்றைய வரைக்கும் நாம் பாதுகாத்து வந்து வருஷத்தில் ஒரு நாள் ஊர்வலம் நடத்தி அதில் லட்சக்கணக்கான இந்துக்களும் அந்த ஊர்வலத்தை வேடிக்கை பார்க்க போய் இது ஹிந்துக்கள்கிட்ட தான் நாம் பார்க்க முடியுது. ரியல் எஸ்டேட்டை வளர்ப்பதற்காக சாய்பாபாவை வளர்த்து விட்டு சாய்பாபாவை தெய்வமாக்கி இந்துக்கள் எல்லாம் அதை அந்த அந்த பணம் யார்கிட்ட போவது என்ற ஒரு அறிவு இல்லாமல் ஞானம் இல்லாமல் தன்னுடைய பணங்களை அங்கே கொண்டு போய் சிறுடியில் கொட்டக்கூடிய இந்துக்கள். அதே போல் இந்த மொயினுத்தீன் சிஷ்டியோடைய தர்காவில் அந்த சிஷ்டி குடும்பத்தை சார்ந்தவன் நேற்று இந்த குற்றத்தில் கடுங்காவல் தண்டனை, ஆயுள் தண்டனை கிடைத்திருக்கு. 30 வருஷம் கிடைத்து இதில் நியாயமா அப்படின்னு பார்த்தா அந்த பெண்களெல்லாம் இல்லை. அந்த பெண்கள் பலர் அந்த ஊர்லேயே இல்லை, அவமானப்படுத்தப்பட்டு அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியாது. ஆனால் தீர்ப்பு வந்திருக்கு. இது லவ் ஜிஹாத் அப்படின்னு இப்போ சொல்கிறோம். இப்போ அந்த பேர் பிரபலமாக இருக்குது. முதல்ல அதனுடைய ஓல்டு வெர்ஷன் இது. இந்து பெண்களை, குழந்தைகளை, ஸ்கூல் குழந்தைகளை பேராசைப்படுத்தி அவர்களுடைய ஆசையை தூண்டிவிட்டு பலவந்தப்படுத்தி பிளாக்மெயில் செய்து கேங் ரேப் இன்னைக்கு கல்கத்தாவில் நடந்திருக்கு. அதே போல் ஒரு விஷயம் கல்கத்தாவிலையும் இதே பெயர்கள் தான் வருது. கான், நசீம், வசீம் அப்படின்னு பேரில் தான் வருது எல்லாம் குற்றவாளிகளுடைய பேர். அஜ்மீர் தர்கா நாம் கொஞ்சம் யோசனை பண்ணணும். கான்கிற பேரில் இருக்கிற சினிமாவை பார்க்கணுமா? பச்சை கலர் கொடியை ஏற்றி இருக்கிற தர்காக்களுக்கும் இந்த இந்த மாதிரி கோவிலுங்கிற பேரில் இருக்கிற பாபாக்கள் இடங்களுக்கு நாம் போகணுமா? அங்கே பணத்தை கொட்டணுமா? நம்ம வீட்டு சாமி ரூம்லேயே அந்த படத்தை, அந்த சிலையெல்லாம் வைத்து கொள்ளணுமா? கண்ணை மூடிட்டு அவர் உயர்ந்த ஆளாக இருக்கலாம், தனிநபரில் எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நான் செய்ய எனக்கு உரிமை உண்டு. ஆனால் யாரோ சினிமா நடிகர்கள் கிளப்பி விடுறாங்க, ரியல் எஸ்டேட்காரங்க இதை தூண்டி விடுறாங்க, கதைகள் பத்திரிகைகளில் பரப்பப்படுறது, அதன் மூலமாக கூட்டமாக நம்ம போய் இது மாதிரி விழுவது இதெல்லாம் சரியா என்று நம்ம யோசனை பண்ணணும்னு நினைக்கிறேன். நேற்றைய தீர்ப்பு இது பெரிய அளவில் சர்ச்சை செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் இந்த பங்களாதேஷில் நடந்த அட்டூழியங்கள், கல்கத்தாவில் நடக்கிற விஷயம், அது சுப்ரீம் கோர்ட்டில் நடக்கிற விவாதம், அதில் இதெல்லாம் எங்கேயோ மறைந்து போச்சு. ஆனால் இது நம்ம முன்னார்கள் நம்மக்கிட்ட ஒரு 30-50 பேருக்காவது இது போய் சேரணுங்கிற எண்ணத்தோடு இந்த வீடியோ. இதெல்லாம் வரலாற்றில் இருப்பது சுப்ரீம் கோர்ட்டுடைய போர்ட்டலில், அவங்களுடைய போர்ட்டலில் இருக்கிற விஷயம், விக்கிபீடியாவில் இருக்கிற விஷயம், வரலாற்று புஸ்தகங்களில் வந்திருக்கிற விஷயங்கள். நானாக எதுவும் சொல்லலை. ராஷ்டிராய ஸ்வாஹா, ராஷ்டிராய இதெல்லாம் மம. எல்லோருக்கும் நமஸ்காரம்.